Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே வந்து பயங்கர குளிருங்க. திடீர்னு குளிருது, குளிர் குறையுது, குளிர் வருது. அந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் ஒரு vlog பண்ணியிருக்கேன், பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி விடுங்க. நிறைய வீடியோஸ் பாருங்கள். நிறைய பழைய வீடியோஸில் நிறைய இருக்குது, நல்லாவே இருக்கும். யாருமே பார்க்குறதே இல்லை. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எனக்கு வாட்ச் ஹவர்ஸும் இல்லை, அதனால வாட்ச் ஹவர்ஸ் ஏறுறதும் இல்லை, அப்படியே ஸ்டாப் ஆகி ஒரு இதில் அப்படியே நிற்கிது. அதனால யூடியூப்பு எனக்கு கண்டினியூ பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது. இருந்தாலும் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். நான் அப்படி சாஞ்சிக்கிறேன். பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா கிளைமேட்டு. பேர்ட்ஸுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக வேண்டி கொஞ்சம் சோன் சாப்பிட்டுச்சா, ராகி கொஞ்சம் அரிசி கொஞ்சம் சாதம் எல்லாம் வச்சுருக்கேங்க. பேர்ட்ஸு சாப்பிட்றக்காக வேண்டி நிறைய பேர்ட்ஸ் வந்து சாப்பிடுது. இந்த கதவை தான் எங்களை டமால் இரும்பு கதவை பார்த்தீங்களா, எங்களை சாத்திடுச்சு. பக்கத்து வீட்டுக்காரவங்க வந்து தான் திறந்து விட்டாங்க. அதனால் இப்போ நாங்கள் நின்றுக்கிறோம். ஏன்னா செம காற்று அடிக்குது. இப்போ கூட காற்று தான் ஜிலு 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 அடிக்கிறா. போயிட்டு வா, செம காற்றுங்க. கிளைமேட்டு செம்மையாக இருக்குது, பயங்கரமான ஒரு கிளைமேட்டு. இப்படி வச்சிட்ருக்கோம், சாப்பிட்றது. இந்த குளிரில் பாருங்க, தலை குளிச்சிருக்கேன். தலை குளிக்கலைன்னா நம்மளுக்கு ஒரு மாதிரி இருக்குல்ல. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை, அதனால் தலை குளிச்சு சாமியெல்லாம் கும்பிட்டு தான் வந்து வச்சுருக்கேன். பயங்கரமான கிளைமேட்டுங்க. எப்படி இருக்குது, அப்படி ஃப்ரீசிங் கோல்டு மாதிரி இருக்குது. நின்னா ஃப்ரீஸ் ஆயிரும், போயிட வேண்டியதுதான். ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் இருக்கும். செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டெப்ஸு. அதே மாதிரி கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து ஸ்டெப் ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டெப்ஸு. எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்க. அப்போ எவ்வளோ நெட்டு குத்தலாக இருக்கும். நம்ம ஊர்லலாம் சிக்ஸ்டீன் தான் இருக்கும் ஸ்டெப்ஸு.
நீ திருப்பி வா.
ஆமாம், நான் எதுக்கு
நீ திருப்பி எதுக்கு? நீ எவ்வளோ பேசிட்டு கேமரா அப்படி இப்படின்னு அதை எங்கேயோ பார்த்துட்டு இருக்கு, நீ எங்கேயோ பேசிட்டு.
அப்படியே இல்லை இல்லை இங்கே ஸ்டெப்ஸ் வந்து கிரவுண்ட் ஃப்ளோர்லேருந்து கிரவுண்ட்லேருந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டெப்ஸுங்க. அதே மாதிரி இங்கே ஃபஸ்ட் ஃப்ளோர்லேருந்து செகண்ட் ஃப்ளோர் போகிறதுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்டெப்ஸு. நம்ம ஊர்லலாம் இவ்வளோ ஹைட்டாக நம்ம வைக்க மாட்டோம்ல. இது பழைய காலத்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னாடி உள்ள வீடுன்னு நினைக்கிறேன். பக்கத்து இன்னைக்கு கும்பகோணம் ஸ்பெஷல் சாம்பார். நான் கோயம்புத்தூர் ஸ்டைல் சாம்பார் தான் வைப்பேன். இன்றைக்கி அது வச்சுருக்கேன். எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்கும், ஏற்கனவே வச்சுருக்கேன். இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், சாதத்துக்கு இன்றைக்கி வச்சுருக்கேன். அப்புறம் சேனக்கிழங்கு ஃப்ரை, ரசம். இதான் இன்றைக்கி எங்கள் லஞ்ச்.
மீட் பால்ஸும்.
செவ்வாய்க்கிழமை ஆனால் ஆறு விளக்கு ஏற்றிடுவாங்க. வியாழன் செவ்வாய் ஆறு விளக்கு ஏற்றுவேன். கொஞ்ச நேரம் ஜன்னல் திறந்துக்கலாம்.
பயங்கரமாக இருக்குது கிளைமேட்.
போக போறீங்களா?
வாக்கிங் போக முடியாது.
வா
அப்போ ஃபைவ் ஓ கிளாக் வந்து
வாவ், பயங்கர கோல்டுங்க. குளிருனா குளிரு, அப்படி ஒரு குளிரு. என்னிட பயங்கர குளிரு. இதே போடணும் போல் இருக்கு. வா போலாம். மழை வேற, செம மழை. எப்படி வின்டர் ஸ்னோ விழுற இடத்துல போடுற போட்டுருக்காரு பாருங்களா, அவ்வளோ குளிருங்க உண்மை. மழை வேற. நான் பாருங்க அப்பயும் கண்ணாடி கழட்டாம போட்டிருக்கேன். என் பையன் கழட்டு கழட்டுங்கிறானா, கழட்ட மாட்டேன். கண்ணு வாடா, கார்ல ஏறு போலாம். இன்னும் போகணும், எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ்ஸஸ் பார்க்கணும்.
இப்போ வேண்டாம், குளிரா இருக்கு.
அட போயிட்டு வரலாம் சும்மா, இப்பதான் போகணும். எப்ப போனாலும் வேண்டாம் வேண்டாங்குது. ரெண்டு மூணு நாள் நானும் போறேன் போறேங்கன்னா நீங்க இன்னும் நல்லா தான் போட்டிருக்கீங்க, சும்மா இருங்க.
ஆமா, அழுக்கு அழுக்கு சட்டையெல்லாம் போட்டு அது உனக்கு
அதெல்லாம் இல்லை, நான் மட்டும் என்ன போட்டிருக்கேன்,
பேண்ட் செருப்பல் பாரு.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. சும்மா செருப்பு செருப்பு வேற பொண்ணா பார்க்க போறாங்க.
செருப்பல் இல்ல, அவ்வளவு தூரம் போகணும் மழையில.
நோ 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 ஆ ஷோ சும்மா கதை இழக்காதீங்க, வாங்க.
ஃபைவ் ஓ கிளாக் கரெக்டாக பிக்கப் பண்ணுவோம்.
ம் கடைக்கு போறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியது
ஃபைவ் ஓ கிளாக்.
இல்ல, அது பூட்டி இருக்கும்.
இருக்கு.
இப்போ நாலு மணிக்கு தான் திறப்பாங்க.
ஃபோர் ஆமா, இப்ப என்ன மணி? ஃபோர் ஓ கிளாக்கு.
நாலு மணிக்கு மேல இல்ல, அன்னைக்கு நம்ம போறப்ப பூட்டி இருந்துச்சு.
நம்ம அவனை விட்டுட்டு அங்க போறதுக்கு ஃபோர் தேர்ட்டி.
அவ்வளவு தூரம் போய் பூட்டி இருந்துச்சு. அதனால இப்போ வேண்டாம்.
நம்ம வாக் போறோம், கொஞ்ச நேரம் வாக் போயிட்டு அவனை கூப்பிடுறதுக்கு முன்னாடி போயிட்டு இருக்கான்னு பார்த்துட்டு வரோம், அவ்வளவுதான். எதுவும் வாங்கல. இப்ப வின்டருக்கு அழகாக போட்டிருப்பான்.
அவன்
என்ன இருக்கு வின்டர் பனியன் என்ன இருக்கு, வின்டருக்கு என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
நானும் வரேன்.
உனக்கு இருந்தா நான் வாங்கிட்டு வரேன், இல்லாட்டி வாங்கவே மாட்டேன், செலவு பண்ண மாட்டேன்.
இல்லை, எனக்கு இந்த மாதிரி ஜாக்கெட் வாங்கணும்.
சரி பார்க்கலாம், இருக்கான்னு பாட்டுறேன்னா நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போலாம், சரியா?
நானும் வரேனே.
வேண்டாம், ஒரு மணி நேரம் அங்க டைம் வேஸ்ட் பண்ணணும்.
என்ன
இவ கூப்பிடுவா, கூப்பிட்டுருவான்.
எப்படியும் ஒன் ஹவர்ல கூப்பிட்டுருவேன்.
சரி பரவாயில்ல, ஒன் ஹவர் அங்க ரோட்ல தான் நிக்க போறோம், அந்த கடையில போய் நின்றுட்டு வரோம். அப்புறம் எப்படி இப்ப சூப்பரா இருப்பாங்க கிளைமேட். இல்ல இல்ல வா அப்படிலாம் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன்.
கிளம்பலாம் சொல்ல மாட்டாங்க.
அன்னைக்கு நான் எப்படி ஒர்க்ஸ் அண்ட் ஒர்க்ஸ் அண்ட் ஒர்க்ஸ்லேயே வந்து தொலையுது. அன்னைக்கு எப்படி இதுல என்ன கடைடா அம்மா கிளாத் வாங்கினேன், துணி வாங்கினேன்.
ஸ்பிளாஷ்
ஸ்பிளாஷ் இல்லடா இது ஆ சென்டர் பாயிண்ட்ல எனக்கு பிடிச்ச ரெண்டு டாப்பை நான் எப்படி வாங்காம வந்தேன்.
ரெண்டரை பாயிண்ட்
அது மாதிரிதான் அதே அதே மாதிரி ட்ரெஸ் பார்த்தேன் பாபா, இதுல பாத்திருக்கேன், நிறைய பார்த்து வச்சிருக்கேன். செலவு தான் பயங்கரம் ஆயிரும், அதனால வாங்கல, எதுவுமே வாங்கல, கருத்து போயிட்டேன். மழை டைம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கா ஊரு.
இது வந்து அதோட பிரான்ச்சுக்கு ஆரம்பிச்சிடும். ஸோ நார்த்லேயும் one of the important
முன்னாடி ரொம்ப அழுக்கா இருக்கனால லைட்ஸ்லாம் தெரிய மாட்டேங்குது.
பளிச்சு.
பாருங்க எவ்வளோ குளிராக இருக்குன்னு பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ள ஸ்வெட்டர், மேலே ஒரு இது போட்டு, அப்பா பயங்கரமான குளிருங்க, பயங்கர மழை, பயங்கர மிஸ்ட்டு. அப்படியே வெளியில போயிட்டு வந்து ஒரு காஃபி சாப்பிடலான்னு வந்துட்டோம். வேற என்டர்டெயின்மெண்ட் இங்கே ஒன்றும் இல்லைல்ல, இது ஒன்று தான் என்டர்டெயின்மெண்ட். இங்கே மாலுக்கு வர்றது, இங்கே ஏதாவது காஃபி சாப்பிட்றது, வேற எதுவும் இங்கே சாப்பிட முடியாது. சாப்பிடலாம், காஃபி ஷாப்ஸ் நிறையா இருக்கும். அது நம்ம காஃபி சினோ கேட்டால் காஃபி சினோல இது இருக்காது, மில்க் காஃபி கிடைக்கிறது கஷ்டம். அதனால இந்த மாதிரி வந்துடுறது. எங்கே நம்ம போய் பழக்கம் இருக்கணும் இல்லையா? காஃபி சினோ தானேடா, மில்க் காஃபி சினோ இருக்குல்ல இங்கே, அங்கே இருந்ததா?
ஆமாம், அங்கே வெறும் கேபுச்சினோ தான் மில்க் இல்லை.
ஓ, அது மில்க், ஓ அது மில்க் வேணுங்கிறக்காண்டி இங்கே வந்திருக்கோம்.
அதுவே பதினஞ்சு ரூபா.
காஃபிச்சினோ ரெட் வெல்வெட் கேக் பார்த்தீங்களா? எக்ஸசைஸ் பண்ணிட்டு வந்துட்டு உடனே காஃபி குடிக்கிறார். இங்கே இதை தவிர வேற எதுவும் என்டர்டெயின்மெண்ட் கிடையாது இல்லையா? அதனால இங்கே வந்துடுறது காஃபி சாப்பிட்றதுக்கு. காஃபி வாங்கி கொடுத்துறது கடுப்புல இருக்கிறாரா, சிரிச்சிட்டு இருக்காரா?
சுகர் எவ்வளோ சீக்கிரம்.